பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வலா. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்களுடைய அல் புயூ அல் மன்ஹியு அன்ஹா ஃபில் இஸ்லாம், இஸ்லாமில் தடை செய்யப்பட்ட வியாபார பரிவர்த்தனைகள் உரையை, அதனுடைய புத்தகத்தை நாம் முடித்து விட்டோம். அதற்கடுத்து இதே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புத்தகத்தில் இன்னொரு பகுதி இருக்குது. கல்வி தேடக்கூடிய ஒரு மாணவர் தாலிபுல் இல்ம் அபு அப்துல்லா சாகிப் கான் அவர்களுடைய இந்த தடை செய்யப்பட்ட வியாபார பரிவர்த்தனைகளில் இன்று இருக்கக்கூடிய புதிய சில பரிவர்த்தனைகள் சம்பந்தமாக சில முக்கியமான பிரச்சனைகளை, அது சம்பந்தமாக உலமா கல்வியாளர்கள் கொடுத்த தீர்ப்புகளை, ஃபத்வாக்களை எல்லாம், அதில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் தொகுத்து ஒரு எளிமையாக அது புரிவதற்கு ஒரு நூலை அவர் எழுதியிருக்கிறார். அது ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட புத்தகம். அது தமிழிலே நாம் சேர்த்து ஒரு துணையாக வெளியிட்டிருக்கிறோம். இந்த புத்தகத்தில் அவருடைய முகத்திமா, அதாவது முன்னுரை, அறிமுகம், அதையும் இன்னும் சில முக்கியமாக வியாபாரத்துடைய அடிப்படை சட்டங்களுக்கான சில நிபந்தனைகள், அதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் இன்று பார்ப்போம். அல்லாஹ் நாடினால் நேரம் கிடைக்குமானால் இந்த இந்த பகுதி, இந்த புத்தகத்தின் பகுதியையும் நாம் முழுமையாக நிறைவு செய்வதற்கு முயற்சி செய்வோம். முதலாவது அவர்களுடைய அறிமுகம் நாம் இன்று படிக்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலிருந்து அவர் ஆரம்பிக்கிறார். இன்ன லிகுல்லி உம்மத்தின் ஃபித்னா வ ஃபித்னத்து உம்மதி அல் மால். உண்மையிலேயே ஒவ்வொரு சமூகத்திற்கும் நிச்சயமாக ஒரு சோதனை இருக்கின்றது. எனது சமூகத்திற்கான சோதனை, அதாவது ஃபித்னா அல் மால், செல்வம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கஅப் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கூடிய இந்த ஹதீஸ் ஜாமியு திர்மிதியில இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். இமாம் அல்பானி இதை அஸ்ஸஹீஹாவில் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்திருக்கிறாங்க. ஆக செல்வம் என்பது மக்களுக்கு, குறிப்பாக இந்த உம்மத்திற்கு, நமக்கு ஒரு ஃபித்னா. ஆக ஏன்னு கேட்டால் நம்முடைய தேவைக்காக அதை நம்ம அடைய வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதை உடனடியாக அந்த செல்வத்தின் மூலமாக தான் ஒரு நன்மையை நாம் தேடிக்கொள்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் பலர் அதே செல்வத்தை கொண்டு மார்க்கம் தடுத்த காரியங்களையும் செய்து விடுகிறாங்க. அப்போது தடுத்த காரியங்களின் பக்கம் கொண்டு போவதற்கு ஒரு காரணமாக செல்வம் இருக்கு. ஃபித்னா என்று சொன்னாலே என்ன அப்படின்னா, அல்லாஹ் தடுத்த ஒன்றின் பக்கம் நம்மை கொண்டு போகக்கூடியதுன்னு கருத்து. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா குறிப்பிடுறாங்க, அல்லாஹ் தடுத்த ஒன்றுக்கு அதை செய்ய, அல்லாஹ் அல்லாஹ் கட்டளையிட்ட ஒன்றுக்கு மாறு செய்ய காரணமாய் இருப்பதைத்தான் ஃபித்னா என்று சொல்லப்படும். ஆக செல்வம் இந்த உம்மத்திற்கு ஒரு ஃபித்னா. என்ன? அல்லாஹுக்கு மாறு செய்வதற்கு, நபிக்கு மாறு செய்வதற்கு ஒரு காரணமாக ஆகிவிடும்.
உலக ஆசைகளை ஓரளவிற்கு நிறைவேற்றும் தற்காலிக ஒரு சக்தி, ஒரு தேவையாக இருக்கக்கூடியதுதான் செல்வம். இன்று பலரும் ஹராமை விட்டு கொடுக்க முடியாம, அதாவது ஒரு வியாபாரம் செய்தா அதுல சில ஹராமான விஷயங்கள் இருந்தா அதுல என்ன ஆகுறாங்கன்னா அவங்க அந்த ஃபித்னாவுக்கு விழுந்துடுறாங்க. ஏன்னா அந்த ஹராமான அல்லாஹ் தடை செய்த காரியங்களை வியாபாரத்தின் பெயரால செய்திடுறாங்க. அப்ப இந்த மாதிரியான அல்லாஹ்வுடைய மார்க்கம் தடை சரி செய்திருக்கிற சட்டவிரோதமான விஷயங்கள்ல பண பரிவர்த்தனையை, டிரான்சாக்ஷன்ஸ், பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மக்கள் இன்னைக்கு செய்கிறாங்கன்னா அது காரணம் செல்வம் அப்படிங்கிற மால்ங்கிற ஃபித்னா தான். அப்போ மால் ஒரு ஃபித்னாவை எப்படி ஆகுதுன்னு கேட்டால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய காரியங்கள் பக்கம் அது பல நேரத்தில் ஒரு மனிதரை வீழ்த்துது. எத்தனையோ மக்கள் இன்னைக்கு ஹராமான வியாபார பரிவர்த்தனை விழுகிற காரணம் இந்த செல்வம்ங்கிற ஒரு நோக்கம்தான். பணம் பணம் பணம், பணத்துக்காக எதை செய்வேங்கிற மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. வியாபாரம் வந்துட்டா சட்டம்லாம் பேசாதீங்க, ஹலால் ஹராம் பேசாதீங்க, இது வியாபாரங்க, நீங்க ஏங்க இதை பேசுறீங்க அப்படின்னு ஏன் பேசுறாங்க நீங்க நிறைய பேர்? ஏன்னா பணம் வேணும், பணத்துக்காக அந்த ஃபித்னாவில் விழுகிறாங்க. ஆக இந்த லாபத்தை நோக்கி, அதற்காகத்தான் நாம் எதையும் செய்யணுங்கிற எண்ணத்தை நோக்கி மக்கள் இந்த செல்வத்தால் போகிறாங்க, திரும்பி போறாங்க, அதுக்கு பின்னாடியே போறாங்க. இஸ்லாம் தடுத்த வழிகளில் மக்கள் பொருளீட்டுவதற்கான மற்றொரு காரணம், அல்லாஹ் தடை செய்திருக்கிற வழிகளை விட்டு விலகாம அதே வழியில மக்கள் இன்னைக்கு வருமானத்தை தேடுவதற்கான ஒரு காரணம் நிதி பிரச்சனைகளும் ஷரியத் பற்றிய போதிய அறிவின்மையும் ஆகும். ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. முதலாவது பணப்பிரச்சனை, தேவையான பணம் இல்லை. இப்போ ஒருவர் வியாபாரம் பண்றாரு, அவருக்கு ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னா அதை விரிவுபடுத்தணும், அதில் இன்னும் நிறைய ஆள்களை போட்டு நிறைய இன்னும் மெஷினரிஸ் வாங்கி இன்னும் நிறைய அதை மார்க்கெட்டிங் பண்ணி இன்னும் நல்லா செய்யணும்னு நினைக்கும் போது அந்த அதுக்கான ஒரு பண தேவை வருது. அப்போ நிதி பிரச்சனை. உடனே என்ன செய்கிறார், லோன் வாங்க போகிறார். லோனில் வந்து கவர்மெண்ட்டில் அல்லது பேங்க்கில் அந்த லோன் அது மாதிரி வாங்கிட்டா நாம் வந்து பல விதத்தில் நம்முடைய நிதி பிரச்சனையை இப்போ தற்காலிகமாக தீர்த்தரலாம். அப்போ நாம் அதை கொண்டு ஒரு நிறுவனத்தை நம்ம தே நாம் விரும்புகிற மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் இல்மு இல்லாத நிலை. அப்போது சிலர் அவங்களுக்கு அந்த வியாபாரத்துடைய சட்டங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் தெரியல, அவங்க செய்யக்கூடிய இந்த வியாபார முறை சரியா தப்பான்னு கூட தெரியல. நிறைய பேருக்கு வட்டி ஹராம்னு தான் தெரியுமே தவிர, ஆனால் செய்யக்கூடிய ஹலாலான தொழிலில் என்னென்ன மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய காரியங்களை நம்ம செய்திருவோம் அப்படிங்கிற அறிவில்லை. அப்ப சட்டம் தெரியாத நிலையும் இதுக்கு ஒரு காரணம். அப்ப இந்த செல்வங்கிற ஃபித்னாவில் போய் விழுகிறதுக்கான மக்களுக்கு இதுக்கான முக்கியமான காரணங்கள்ல அவங்களுடைய பண தேவையும், இன்னொரு பக்கம் ஷரியத்தில் இருக்கிற சட்டங்களை பற்றி அறிவின்மையும் காரணமாக இருக்குது. இஸ்லாமின் சட்டத்திட்டங்களை நவீன கால பரிவர்த்தனைகளுடன் தொடர்புபடுத்த இயலாமையும் ஒரு காரணம். அதாவது இன்னைக்கு பிஸ்னஸ் மாடல் நிறைய புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது.
அப்போது அதில் வந்து இந்த புதிய மாடலை பார்க்கும்போது அது இவங்க பார்க்கக்கூடிய வெளிப்படையான நிலையை பார்க்கும்போது இவங்க வந்து அதை ஹலால்னு நம்பிடுவாங்க. ஆனால் அதனுடைய சிஸ்டமே வந்து ஹராமான சிஸ்டமாக இருக்கும். இவங்களுக்கு இது சம்பந்தமான சட்டத்தை சொல்கிறதுக்கும் சில சமயம் இவங்களுக்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது இவங்க அதை தேடி போகாமல், அல்லது இவங்க அதனுடைய தேவை எதுவும் இல்லைன்னு நம்பி இவங்க நம்ம ஹலாலான பிஸ்னஸ் தான் செய்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்துலையும் அவங்க உட்கா அமைதியாக இருந்துடலாம். அப்போது இன்னைக்கு தற்காலத்தில் இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் வரக்கூடிய புது புது மெத்தடுகளை பார்க்கும்போது ஏமாறக்கூடியவங்க இருக்கிறாங்க. இது சமூகத்தில் பல சட்டவிரோத நிதி நடவடிக்கைகளுக்கு மௌனமான ஒப்புதலையும் பல முஸ்லீம்களை அதில் பங்கு பெறவும் வைக்கிறது. யாரும் அதை பற்றி பேசுறது இல்லை, அது ஒரு தப்பு, அது ஹராம், அதில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு யாரும் பேசாமல் ஆயிட்டா, அப்போ முஸ்லீம் உம்மத்து மௌனமாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அதனுடைய நிலை அந்த நிதியை நம்ம திரட்டுறதுக்கு இந்த வியாபார முறை ஆகுமானது, ஹலால் தான் அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு நிறைய உதாரணங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். உலமாக்கல் கல்வியாளர்கள் அந்தந்த சில விஷயங்களை குறிப்பிட்டு இது ஹராம்னு அவங்கள்ட்ட கேள்வி வரும்போது அவங்களுடைய கவனத்தை கொண்டு போகும்போது அதை தெளிவுபடுத்திடுறாங்க. ஆனால் முதல்ல இல்மு தேடாதனால அது பரவலாகவும் ஆகாதது. அதை தேடக்கூடியவரும் அதை அதன் பக்கம் தேடி கல்வியாளர்களை தேடி அல்லது சம்மந்தமாக சட்டம் தெரிந்தவங்களை தேடி கற்றுக்கொள்றதும் இல்லை. அப்போ இந்த மாதிரி நிலையில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் யாரும் அதை பற்றி பேசலை அப்படின்னா அது அமைதியாக தான் இருக்கும். இப்போ யூடியூப் வருமானம் அப்படின்னா அது அது சம்பந்தமான சட்டம் என்ன, அதில் நம்ம வருமானத்தை சம்பாதிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அது சம்பந்தமான பிரச்சனைகள் அதில் என்ன, நமக்கு ஹலாலான வருமானத்துக்கு இடையூறு தரக்கூடிய ஹராம் அதில் எங்கே கலக்கிறது, அது உண்மையிலே நம்ம ஹராமை கலக்குதுங்கிறது உறுதிப்படுத்த முடியுமா, அப்படி உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு அந்த வருமானத்தை நம்ம எடுக்க முடியுமா, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம அதை பேசாமலே இருந்துட்டோம் அப்படின்னா அதில் ஹலால் ஹராம் எல்லாமே கலங்குற நிலை வரும். அல்லது சில புதிது புதிதாக பிட்காயின் அது இதுன்னு சில விஷயங்கள்ல அது வியாபாரமாக, அதை விட இன்னொன்று கேட்டால் ரொம்ப பரவலாக வந்து ஒரு நகைக்கடை இருக்குன்னா அங்கே போய் நம்ம சீட்டு கட்டுறோம், அதுக்கு வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட கால அளவு கொடுக்குறாங்க, மாதம் மாதம் இவ்வளோ கட்டி கொண்டு வந்தால் அது ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு அவங்க வந்து நமக்கு தங்கத்தை நம்ம கேட்குற தங்கத்தை நமக்கு நகையை நம்ம கொடுப்பா நமக்கு கொடுப்பாங்க. அப்போ நம்ம இதில் வந்து நம்ம போட்ட பணத்துக்கு தான் நம்ம நகை வாங்குகிறோம் இப்படின்னு ஒரு புரிதலோடு அதன் பக்கம் போகிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஹராம் இருக்குங்கிறது தெரியாது, உண்மையிலே அந்த முறையே ஹராம் அப்படிங்கிறது தெரியாது. அப்போ இதெல்லாம் வந்து பரவலாக இதை பற்றிய சட்டம் தெளிவுபடுத்தப்படாததன் காரணமாக மக்கள் நிறைய பேர் ஒரு மௌனம் அதில் கடைபிடிக்கப்பட்டு கடைசியில் ஹலாலாக்கி கொண்டு பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ நல்ல மக்கள் அவங்களையும் தெரியாமல் தான் நகைக்கு போய் சீட்டு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. நான் வந்து தங்கத்தை நான் இப்படி வாங்கினேன், இது ஒன்றும் நான் நான் கொடுத்த காசுக்கு தான் வாங்கினேன்னு தான் நம்புவாங்க. ஆனால் கொடுத்த காசுக்கு வாங்குறது இந்த இடைவெளி தவணை உடைய முறையில் வந்து சேமிப்பை வந்து ஒரு நகைக்கடைக்கார்ட்ட கொடுத்து தங்கத்தை உடனே கைவசம் வாங்காமல் அவங்க செய்தது வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றுன்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது இது எல்லாமே நம்முடைய பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கு. இது சில உதாரணங்கள். எனவே இந்த புத்தகம் வியாபாரம், அதனுடைய அடிப்படை தேவைகள், அது தொடர்பான கட்டாய நிபந்தனைகள், அதாவது கண்டிஷன்ஸ், முக்கியமான நிபந்தனைகள், கூட்டு பங்குதார வணிகத்தின் சில மாதிரிகள், அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து ஒரு பிஸ்னஸை செய்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதில் அனுமதிக்கப்பட்டவை என்ன, அனுமதிக்கப்படாதவை என்ன, அப்புறம் அது சம்பந்தமான ஃபத்வாக்கள், தீர்ப்புகள், அப்புறம் நவீன காலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய புதிய புதிய சில வியாபார பரிவர்த்தனைகள், அது வந்து அதில் சட்டவிரோதமாக, மார்க்கத்துக்கு விரோதமாக, அதாவது சட்ட விரோதம் சொன்னால் முதல்ல மார்க்கத்துக்கு விரோதமாக செய்கிறது தான். நம்முடைய வழக்கத்தில் சட்ட விரோதம் சொன்னால் மார்க்கத்துக்கு, மார்க்கத்தின் சட்டத்துக்கு விரோதம். அந்த மாதிரியான ஒரு பதினைந்து பரிவர்த்தனைகளை பற்றியும் இது தொகுக்கப்பட்டிருக்குது. இந்த புத்தகம் வந்து இப்போ கரண்ட்ல என்ன இருக்கிற புது புதிய விஷயங்களை பற்றிய சட்டம் என்ன என்பது இதில் சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே ஆரம்ப பாடங்கள் வணிகம் பற்றி இஸ்லாமின் கருத்தை சுருக்கமாக விளக்குகின்றன. இதனுடைய ஆரம்பம் என்னன்னு கேட்டால், இந்த புத்தகத்தில் வணிகம்னா என்ன, நாம் அதை எப்படி அதில் அதில் தெரிந்திருக்க வேண்டிய அவசியமான விஷயங்கள் என்ன என்பதை சுருக்கமாக விளக்குகிறது. எந்த ஒரு வணிக பரிவர்த்தனைக்கும் அது அனுமதிக்கப்படுவதன் முன் நிபந்தனையாக இருக்க இருக்கின்ற சில நிபந்தனைகள் இருக்கு. ஒரு வியாபாரத்தை செய்யணும்னா அது நமக்கு அனுமதிதானாங்கிறதுக்கான சில நிபந்தனைகள் முன்னாடி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த முன் நிபந்தனைகளை தெரியாம நம்ம இறங்கவே கூடாது. அப்போ முதல்ல அது கிளியர் ஆயிருச்சா அதுக்கு பிறகு அந்த வியாபாரத்துடைய மற்ற அடுத்த கட்டத்துக்கு நாம போக வேண்டியது இருக்கு. இதற்கு பிறகு மூன்று வெவ்வேறு வகையான வணிக கூட்டாண்மை மாதிரிகளை, அதாவது பார்ட்னர்ஷிப்பாக செய்யக்கூடிய, கூட்டாக செய்யக்கூடிய வணிகத்துடைய மூன்று வகையான வணிக மெத்தட்ஸ் மாதிரிகளை பற்றியும் அதோடைய அது தொடர்பான தேவையான விவரங்களையும் இந்த புத்தகத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம படிப்போம். இஸ்லாமில் நிதி பரிவர்த்தனைகள் பற்றி கூறப்பட்டிருக்கும் அறிவை பெறுமாறு உங்களை நான் அதிகமாக அறிவுறுத்துகிறேன். இந்த தாலிபுல் இல்ம் அபு அப்துல்லா சாகிப் கான் சொல்றாங்க, இஸ்லாமில் இந்த டிரான்சாக்ஷன்ஸுங்கிற பணப்பரிமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் அதிகமாக கல்வியை தேடிக்கொள்ளுங்க. ஏனென்றால் அந்த அறிவு உங்களையும் மற்ற மக்களையும் ஹராமில் விழுவதிலிருந்து காப்பாற்றும். எப்போ நமக்கு இல்ம் இருக்குதோ அப்போதான் நம்ம ஹராமாக விழுக மாட்டோம். அப்போ ஒருவருக்கு இல்ம் இல்லை அப்படின்னா அவரையும் அறியாமலே ஹராமில் விழுவார். இதுதான் பிரச்சனை. நிறைய பிரச்சனைகளுக்கு மூல காரணம் அதை பற்றியான தெளிவும் ஹராமை பற்றிய அந்த சட்டமும் பிரித்து அறியக்கூடிய ஆழமும் ஒருவருக்கு இல்லைங்கிறது தான் முதல் காரணம். அப்போ எவ்வளவு தூரம் இது சம்பந்தமா ஒரு வகுப்புல அல்லது சில நாள்கள் நம்ம உட்கார்ந்து படிச்சோடனே நம்ம எல்லாத்துலயும் தெளிவாயிருவோம்னா இருக்கும்.
இப்போ நான் நடத்தக்கூடிய எனக்கு பல கேள்விகள் வரும். அப்போ இன்னும் கூடுதலாக அது சம்மந்தமாக உலமாக்கள் என்ன சொல்லியிருக்கான்னு தேடி தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கும், கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது வரும். அப்போ வந்து நாம் வந்து தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக வரக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கேட்டு கல்வியாளர்கள், அறிஞர்கள் இதற்கு என்ன தீர்ப்பளித்திருக்கிறார்கள் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தேடல் நமக்கு இருந்து கொண்டே தான் இருக்கணும். அப்போதான் ஹராமை விட்டு நம்மை பாதுகாத்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக பொருட்களை வாங்குவது, விற்பது போன்ற வணிக பரிவர்த்தனைகளில் ஈடுபடுபவர்கள், ஏன்னா இது எல்லாருமே, ஒரு வியாபாரியா இருக்கிறவர் அவர் வாங்குறாரு, விற்கிறார். அதே மாதிரி ஒரு வியாபாரிகிட்ட போய் பொருளை வாங்குறவர் இருக்கிறார். இப்படி யாரா இருந்தாலும் வேறு வணிகத்தில் முதலீடு செய்திருப்பவர்களாக இருந்தாலும், இப்போ அவர் டைரக்டா பிஸ்னஸ் பண்ண வேணாம், முதலீடு அவர் செய்வார், இவர் முதலீடு தான் செய்வார். இவர் ஒரு சைலண்ட் பார்ட்னராக இருப்பார், அல்லது ஒரு பிரைவேட் லிமிடெட் அல்ல லிமிடெட் கம்பெனிகளில் இவர் வந்து ஷேர் வாங்குவார். இந்த மாதிரியான முறைகளில் முதலீட்டின் மூலமாக தனக்கு ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறவராக இருந்தாலும், வேறு நிறுவனங்களில் வேலை செய்யும் ஊழியர்களாக இருந்தாலும், இப்போ இங்கே இவர் வியாபாரம் பண்ணல நேரடியாக, இவர் தன்னுடைய முதலீடை கொண்டு போய் எங்கேயும் ஷேருங்கிற மாதிரி எதையும் போடவும் இல்லை. ஆனால் இவர் ஒரு தொழில் செய்யக்கூடிய நிறுவனத்தில் இவர் ஒரு ஊழியராக இருக்கிறார், ஒரு எம்ப்ளாயியாக இருக்கார். இவராக இருந்தாலும் சரி, இவருக்கும் இல்மு இருக்கணும். தான் செய்யக்கூடிய வேலைக்கான அந்த நிபந்தனைகள் என்ன, அது ஹலாலானதானா, அந்த முறை ஹலாலானதானா அப்படின்னு அவர் தெரிந்து கொள்ளணும். இவர்கள் கட்டாயமாக இஸ்லாமில் நிதி பரிவர்த்தனைகள் பற்றிய சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதை அறியாமல் இருந்தால் அவர்கள் பெரும் ஆபத்தில் இருப்பார்கள். அவங்களுடைய வருமானம் ஹலாலாக இருக்காது, பல நேரத்தில் ஹலாலும் ஹராமும் கலந்திருக்கும். அதை அவர்களே அறியாமல் இருந்து கொண்டிருப்பாங்க. மக்கள் பயன்பெறக்கூடிய சில புத்தகங்களின் பட்டியல் இதோ. இப்போ சில புத்தகங்கள் மிக முக்கியமாக பிரபலமான உலமாக்களுடைய சில புத்தகங்களை அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதில் அதிலிருந்து நம்ம பயனடைய வேண்டும். இவற்றில் சில வணிக பரிவர்த்தனை சிக்கலை தீர்க்க எழுதப்பட்டவை, அதாவது சில இந்த மாதிரியான கேள்விகள் குழப்பங்களுக்கான பதிலை கொடுப்பவை. மற்றவை கிதாபுல் பை, அதாவது வணிகத்தின் சட்டங்களை பற்றிய புத்தகம் அப்படிங்கிற அந்த பிரிவுக்குள்ள, அதாவது ஃபிக்குல மார்க்க சட்டங்களை படித்துக் கொள்கிற ஃபிக்குஹு, அதான் ஃபிக்குஹு, சட்டங்களை படித்துக் கொள்ளுதல். அந்த மாதிரியான ஃபிக்கு சட்ட நூல்கள்ல இந்த பகுதி தனியாக இருக்குது. கிதாபுல் பை, அதாவது வியாபாரத்தின் சட்டங்கள், அதாவது வணிகம் கொடுக்கல் வாங்கலை பற்றிய சட்டங்கள் அப்படின்னு இருக்குது. அதுல பொதுவாக அந்த புத்தகங்கள் இருக்குது. இவை மட்டுமல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் குறிப்பிட்ட பிரச்சனைகள் சம்பந்தமாக விளக்கப்பட்ட நூல்களும் இருக்குது. அதுல சில நூல்களை தான் அதற்கு எடுத்துக்கொண்ட சில நூல்களை இங்க வந்து அபு அப்துல்லா சாஹிப் கான் குறிப்பிடுறாங்க. ஒன்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசானின் மின் ஃபிக்ஹில் முஆமலாத், அதாவது கொடுக்கல் வாங்கல் சட்டத்தை பற்றி சட்டங்களை பற்றிய புத்தகம். அதே மாதிரி ஷேக் ஃபௌசானுடைய ரெண்டாவது புத்தகம் அல் முலஹசுல் ஃபிக்ஹி, இது இந்த புத்தகம் வந்து இரண்டு பாகங்களில் வெளிவந்திருக்கு. முதல் பகுதியில் ஷேக் ஃபௌசான் ஃபிக்ஹுல் இபாதா, அதாவது அல்லாஹ்வை வணங்குவதற்கான பொதுவான சட்டங்கள், தஹாரத், சலா, சௌம், ஜகாத், ஹஜ், உம்ராவுல் ஹஜ், இந்த மாதிரியான விஷயங்களையும் இதையெல்லாம் உள்ளடக்கியிருப்பாங்க. அப்புறம் ஒரு பகுதி தனியாக இரண்டாவது பாகத்தில் தான் அவங்க வந்து வியாபார சட்டங்களை பற்றிய நிறைய விஷயங்கள் அதை குறிப்பிடுறாங்க. மூன்றாவது ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலாவுடைய ஷர்ஹுல் மும்தி அந்த கிதாப். நான்கு ஷேக் ஃபௌசானுடையது ஷர்ஹுல் முக்தசர் அலா மதனி ஜாதில் முஸ்தஅனி. இந்த மாதிரி இப்போ வரிசையாக இந்த நூல்கள் எல்லாமே நம்ம வந்து அதோட விரிவான அந்த நூல்களை பற்றி நமக்கு அதிகமாக நம்ம அறியாமல் இருப்போம். ஆனால் இது எல்லாமே உலமாக்கள்கிட்ட மிகவும் பாராட்டுக்குரிய அதிகமாக விளக்கங்கள் பாடம் நடத்தப்பட்ட நூல்கள். அதில் ஐந்தாவது அல் முக்னி இமாம் இப்னு குதாமா அல் மக்திசி உடைய கிதாப். ஆறாவது ஷேக் அப்துல்லா அல் பசாம் உடைய தைசீருல் அலாம் அந்த கிதாப். ஏழு இப்ராஹிம் அல் துஹையா துஹையான் உடைய மனா மனாரு சபீல் அப்படிங்கிற புத்தகம், ஷேக் அல்பானியுடைய தஹ்கீக் கூட வெளி வந்த புத்தகம். எட்டு ஷேக் நாசிர் அல்பானி ரஹிமஹுல்லாவுடைய தஅலிகாத், அதாவது அடிக்குறிப்புகள் மூலமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு கிதாபு. அது வந்து தஅலிகாத்துர் ரௌதியா அலா ரௌதத்தின் நதியா அந்த கிதாப். ஷேக் மிக முக்கியமான ஒரு கல்வியாளர் இமாம், அவங்க வந்து ஷேக் சித்திக் ஹசன் கான் அவங்களுடைய புத்தகத்திற்கு ஷேக் அல்பானி கொடுத்த குறிப்புகள் அடிக்குறிப்புகளுடைய புத்தகம் இது. ஒன்பதாவது ஷேக் முகமது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவங்களுடைய ஃபத்ஹுதில் ஜலாலி வல் இக்ராம் பிஷர்ஹி புலூகில் மராம். புலூகுல் மராம் அப்படிங்கிறது இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு ஹதீஸ் தொகுப்பு. அந்த ஹதீஸ் தொகுப்புடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டால், வாழ்க்கைக்கு தேவையான ஃபிக்ஹ் சட்டங்களுக்கான அனைத்துக்குமே ஹதீஸுகளின் மூலமாகவே அந்த சட்டங்களை அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த புத்தகம் சாதாரண மக்களும் படிக்கக்கூடிய புத்தகம் தான். அந்த புத்தகத்துக்கு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா விளக்க உரையை கொடுத்துருக்குறாங்க. அந்த புத்தகத்தையும் இந்த சட்டங்களை பற்றிய ஆதார குறிப்புகளில் எடுத்திருக்கிறாங்க. பத்தாவது அல் அஃப்னானுன் நதியா, இது வந்து ஷேக் ஜைத் இப்னு ஹாதி அல் மத்ஹலி ரஹிமஹுல்லா அவங்களுடைய புத்தகம். நம்முடைய சமகாலத்தில் வாழ்ந்த மிக முக்கியமான மூத்த அறிஞர்களில் ஒருவர் ஷேக் ஷேக் ஜைத் இப்னு ஹாதி அல் மத்ஹலி. அடுத்து பதினோராவது ஷேக் சுலைமான் ருஹைலி அவங்களுடைய அல் கவாயிதுல் ஃபிக்ஹிய்யத்துல் முத்தஅல்லிகத்து பில் புயூ அப்படிங்கிற புத்தகம். இதுவும் வியாபாரங்களை பற்றிய விளக்க குறிப்புகளை கொடுக்கக்கூடிய உசூல்களை, அது கவாயிதுகளை, விதிகளை, அடிப்படைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய புத்தகம். அப்போ இந்த புத்தகங்கள் பாருங்க, இப்படி தான் கல்விங்கிறது நமக்கு வந்து சொல்லப்போனால் ஒரு புத்தகத்தின் மூலமாக கொடுக்கிற பலர், அது வந்து உலமாக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சுருக்கி இலகுபடுத்தி கொடுப்பாங்க.
உலமாக்கள் செய்கிறது அதுதான், சுருக்கி இலகுபடுத்தி விதிகளை சொல்லி ஒன்றிற்கு ஆதாரங்களை கொடுத்து படிப்பதற்கு பொதுமக்களுக்குன்னு சில நூல்கள் இருக்கும். சில பொதுமக்கள் படிக்க மாட்டாங்க, அது வந்து பெரிய நூல்களாகவோ அல்லது விரிவான நூல்களாகவோ அல்லது ஒரு சில ஆய்வு சார்ந்த நூல்களாகவோ இருக்கும். இதில் எல்லாமே கலந்துருக்குது. அப்போ அந்த மாதிரி நூல்கள் இருக்கும்போது விரிவுரை கொடுக்கப்பட்டு அது தெளிவுபடுது. அப்போ அந்த மாதிரி நூல்களிலிருந்து இலகுவாக சில பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்து கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இந்த மாதிரி நூல்கள், இந்த மாதிரி நம்ம சிறிய புத்தகங்கள் கையேடுகள் மூலமாக நாம் தெரிந்துக்கிறோம். ஆக வணி வணிக பரிவர்த்தனையின் அடிப்படையில் மக்கள் புரிந்து கொள்வதற்கும் நமது காலத்தில் பரவலாக உள்ள ஹராமான நிதி பரிவர்த்தனைகளை பற்றி புரிந்து கொள்வதற்கும் சுருக்கமான வழிகாட்டி தான் இந்த சிறிய புத்தகம். அல்லாஹ் என்னிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வானாகன்னு சொல்லிட்டு அவங்க வந்து துவா செய்கிறாங்க. இதுதான் இந்த புத்தகத்துடைய அறிமுகம்.